தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் 53 கோடி பேர் ஸ்மார்ட்போன் பயன்படுத்துவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் ஸ்மார்ட்போன் பயன்பாடு தொடர்பாக அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மாகாண பல்கலைக்கழகத்தின் 135 மாணவர்களிடம் ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. அந்த பல்கலைக்கழகத்தின் சுகாதார கல்வி பேராசிரியர் எரிக் பெப்பர், இணை பேராசிரியர் ரிச்சர்ட் ஹார்வி நடத்திய இந்த ஆராய்ச்சியில் மிக அதிக அளவில் ஸ்மார்ட்போன் பயன்படுத்துகிற மாணவர்கள் தனிமை உணர்வுக்கும் மனச்சோர்வுக்கும் பதற்றத்துக்கும் ஆளாவது தெரிய வந்திருக்கு. வலி தாங்க முடியாமல் வலி நிவாரணிகளை எடுத்து அதற்கு அடிமையாகி விடுவது போல ஒரு கட்டத்தில் ஸ்மார்ட்போன் பயன்படுத்துவோர் அதற்கு அடிமையாகி விடுவதாக இந்த ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்மார்ட்போன் பயன்படுத்துவோர் தனிமை உணர்வுக்கு தள்ளப்படுவதற்கு காரணம் அவர்கள் சக மனிதர்களிடம் முகம் பார்த்து பேசாமல் போய்விடுவதுதான் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.